இலங்கையின் பத்தாவது பொது தேர்தல் தீவிரமாக வாக்களிக்கும் மக்கள். யாழில் வாக்களிப்பு நிலையத்தில் உயிரிழப்பு. மாணவனை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் விளக்கமறியலில். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்புகள் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமானது. நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தொரு தேர்தல் மத்திய நிலையங்களில் மக்கள் வாக்கெடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். மாலை நான்கு மணியுடன் வாக்களிக்கும் நடைமுறைகள் நிறைவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்துடன் கட்சிகள் பெறும் வாக்குகளின் அடிப்படையில் இருபத்தொன்பது போனஸ் ஆசனங்கள், அதாவது தேசிய பட்டியல் பகிர்ந்தளிக்கப்படும். தபால் மூல வாக்களிப்பு எண்ணும் பணி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகும் என்றும் முதல் தேர்தல் முடிவுகள் இரவு பத்து மணிக்கு வெளியாகும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வாக்களிப்பு நிலையத்தில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் என்னும் போலீஸ் உத்தியோகஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உரும்பிராய் சைவ தமிழ் வித்தியாசாலையில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் நேற்று புதன்கிழமை முதல் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த நிலையில் இன்று வியாழக்கிழமை காலை உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அதனை அடுத்து சடலத்தை மீட்க கோப்பாய் போலீசார் உடற்கூட்டு பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் சடலத்தை ஒப்படைத்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த சம்பவத்தினால் இன்றைய தினம் காலை குறித்த வாக்களிப்பு நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதுடன் பிரிதொரு போலீஸ் உத்தியோகத்தர் கடமைக்கு அமர்த்தப்பட்டு வாக்களிப்பு சுமூகமான முறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது வயது பாடசாலை சிறுவனை பலமுறை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேக நபரான முப்பத்தெட்டு வயது ஆசிரியரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தரம் நான்கில் கல்வி பயிலும் பாடசாலை சிறுவனின் பெற்றோரினால் நேற்று முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய சந்தேக நபரான ஆரம்ப கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியொன்றில் உள்ள பாடசாலையில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த பாடசாலை மாணவனை அப்பாடசாலையின் மலசல கூடத்திற்கு அழைத்து சென்று பலமுறை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக சந்தேக நபரான ஆசிரியர் மீது முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சம்மாந்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே டி எஸ் ஜெயலத் வழிகாட்டுதலில் போலீஸ் குழுவினர் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டு சந்தேக நபரான ஆசிரியரை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்னிலைப்படுத்திய வேளை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஒன்பது வயது பாடசாலை சிறுவன் தற்போது சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பல பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வகையில் வளிமண்டல நிலைமைகள் சாதகமாக இருப்பதால் மின்னலினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டருக்கும் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் முதல் தேர்தல் முடிவுகள் இரவு பத்து மணிக்கு வெளியாகும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடு முழுவதும் உள்ள பதிமூவாயிரத்தி முன்னூற்றி பதினாலு வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி மாலை நான்கு மணிக்கு நிறைவடையும். முதல் தபால் வாக்குகள் எண்ணும் பணி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த தேர்தலில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதோடு ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு நபர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய அணிக்கும் தென்னாப்பிரிக்க அணிக்கும் இடையில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி பதினோரு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி போட்டித் தொடரில் இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று என்ற ரீதியில் முன்னிலை வகிக்கின்றது. தென்னாப்பிரிக்க செஞ்சூரியனில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றது. இதில் அபிஷேக் சர்மா இருபத்தைந்து பந்துகளில் ஐம்பது ஓட்டங்களை பெற்றார். திலக் வர்மா ஐம்பத்தி ஆறு பந்துகளில் நூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்றார். இதனை அடுத்து துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி இருபது ஓவர்களின் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போட்டியில் தோல்வியடைந்தது. இதேவேளை இரண்டு அணிகளுக்கும் இடையிலான நான்காவதும் இறுதியுமான இருபதுக்கு இருபது போட்டி நாளை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.